Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவத்தின் நிறைவு பாகத்தையும் பாம்பன் சுவாமிகள் வாழ்க்கையின் நிறைவு பாகத்தையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் குமாரஸ்தவத்தை சிந்திப்போம். இருபத்து மூன்றாம் துதி ஓம் அஸ்திரபதையே நமோ நமக என்பதாகும். பல்வகைப்பட்ட சூத்திரங்களுக்கும் அதி தெய்வமாக விளங்கும் அண்ணலுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்து நான்காம் துதி ஓம் சஸ்திரபதையே நமோ நமக என்பதாகும். எரியா கருவி எனப்படும் ஆயுதங்களாகிய சாஸ்திரங்களுக்கெல்லாம் அதி தெய்வமாக விளங்கும் இறைவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்தி ஐந்தாம் துதி ஓம் சஷ்டிபதையே நமோ நமக என்பதாகும். சஷ்டி தேவியின் நாயகனாக விளங்கும் சண்முகப் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்தி ஆறாம் துதி ஓம் இஷ்டிபதையே நமோ நமக என்பதாகும். வேத நெறிப்படியும் சிவாகம நெறிப்படியும் செய்யப்பெறும் யாகங்களுக்கு உரிய அதி தெய்வமாக விளங்குபவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்தி ஏழாம் துதி ஓம் அபேத பதையே நமோ நமக என்பதாகும். சத்து பொருளான சிவத்தினின்றும் சித்து பொருளான சக்தியினின்றும் வேறுபட்டு விளங்காமல் ஒன்றாக காட்சியளிக்கும் ஆறுமுகப் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்தி எட்டாம் நாமம் ஓம் சுபோத பதையே நமோ நமக என்பதாகும். அறிவு பொருளான பிரம்மத்தை அறிவதற்கு அறிவினை அளித்தருளும் ஞான நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். இருபத்தி ஒன்பதாம் துதி ஓம் வியூகபதையே நமோ நமக என்பதாகும். அணி அணியாக அமைக்கப்படும் பல்வகைப்பட்ட வியூகங்களுக்கு தலைவனாகிய வேற்படை நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பதாம் துதி ஓம் மயூரபதையே நமோ நமக என்பதாகும். எல்லா மந்திரங்களின் ஸ்வரூபமாக விளங்கும் மயிலை தனக்கு உரிய வாகனமாக எடுத்துக்கொண்டு விளங்கும் வடிவேல் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஓராம் துதி ஓம் பூதபதையே நமோ நமக என்பதாகும். தோன்றிய பொருள்கள் அனைத்திற்கும் ஆதி காரணமாக இருந்து அவற்றை வியாபித்திருக்கும் தலைவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி இரண்டாம் நாமம் ஓம் வேதபதையே நமோ நமக என்பதாகும்.
ஆப்த வாக்கியத்தின் கருவூலமாக உள்ள வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் தலைவனாகிய வேல் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி மூன்றாம் துதி ஓம் புராணபதையே நமோ நமக என்பதாகும். வேத ஆகமங்களின் உட்கருத்தை விளக்குவதாக உள்ள பதினெண் புராணங்களிலும் உணர்த்தப்படும் முழுமுதல் நாயகனாக விளங்குபவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி நான்காம் துதி ஓம் பிராணபதையே நமோ நமக என்பதாகும். முக்கிய பிராணனாக விளங்கி உயிர்கூட்டங்களை இயங்கச் செய்யும் முழுமுதற் பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஐந்தாம் துதி ஓம் பக்தபதையே நமோ நமக என்பதாகும். வீடு பேறு அடைதலிலும் விருப்பம் காட்டாமல் இறைவனிடம் பக்தி செலுத்துவதையே முக்கியமாக கொண்டு பக்தி நெறியில் ஈடுபட்டிருக்கும் தூய அன்பருக்கெல்லாம் தலைவனாகிய குமரப் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஆறாம் துதி ஓம் முக்தபதையே நமோ நமக என்பதாகும். முக்தியடைந்த ஆன்மாக்களுக்கு பதியாக விளங்கும் பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஏழாம் துதி ஓம் அகாரபதையே நமோ நமக என்பதாகும். அகாரத்தின் வடிவாக விளங்கும் ஆறுமுகப் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி எட்டாம் துதி ஓம் உக்காரபதையே நமோ நமக என்பதாகும். உக்காரத்தின் வடிவாக விளங்கும் குகப்பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஒன்பதாம் துதி ஓம் மகாரபதையே நமோ நமக என்பதாகும். மகார வடிவமாக விளங்கும் மயூரநாத பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நாற்பதாம் துதி ஓம் விகாசபதையே நமோ நமக என்பதாகும். பெரும் மலர்ச்சியுற்று ஒளிக்கும் ஒளியாகத் திகழும் ஓம்கார குருநாதனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நாற்பத்தி ஓராம் துதி ஓம் ஆதிபதையே நமோ நமக என்பதாகும். அனைத்திற்கும் தோற்ற காரணமாக விளங்கும் சுடர்வேற் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நாற்பத்தி இரண்டாம் துதி ஓம் பூதிபதையே நமோ நமக என்பதாகும். மிகவும் மேன்மை பொருந்திய செல்வங்களை அடியாருக்கு அளித்தருளும் ஆறுமுகப் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நாற்பத்து மூன்றாம் துதி ஓம் அமாரபதையே நமோ நமக என்பதாகும்.
அழிவற்று என்றும் இளையோனாக ஒளிரும் நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நிறைவாக நாற்பத்தி நான்காம் துதியில் ஓம் குமாரபதையே நமோ நமக என்கிறார். சத்தாகிய சிவத்திற்கும் சித்தாகிய சக்திக்கும் குமாரனாக விளங்கும் குகப்பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்று கூறி குமாரஸ்தவத்தை முடித்தவுடன் பாம்பன் சுவாமிகளது வெப்பு நோய் நீங்கப் பெற்றதாக வரலாறு கூறுகிறது. தொடர்ந்து நாம் பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றின் நிறைவு பகுதியை சிந்திப்போம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் பெங்களூரிலிருந்து சென்னை வந்த பின் நல்ல தேக திடத்துடன் இருந்தார்கள். ஆனால் சுவாமிகள் முன்பு கை கொண்ட கோதுமை நொய்க்கஞ்சியை உச்சி காலத்தில் உணவாக உட்கொண்டார்கள். அன்னத்தை அறவே நீக்கினார்கள். விபவ ஆண்டு கந்தசஷ்டி விரதத்தையும் மயூர வாகன சேவையையும் மகா சிவராத்திரி பூஜைகளையும் மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். தமது பாடல்களையும் நூல்களையும் இரண்டாம் பதிப்பாக திருத்தி அச்சிடத் தொடங்கினார்கள். இதனால் சுக்கில ஆண்டு கோடை காலம் ஆரம்பித்ததும் சுவாமிகள் சென்னையிலேயே இருக்க நேர்ந்தது. சுக்கில ஆண்டு வைகாசி மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமையன்று பகல் பதினோரு மணிக்கு தமது சீடர் சுப்பிரமணியதாசர் என்ற பெயருடையவரான சின்னசாமி பிள்ளையை அழைத்து, இறைவனின் திருவுளக் குறிப்பு ஒருவாறாக காணப்படுகிறது. திருவான்மியூரில் ஒரு நிலம் பார், அது விரைவில் முடிய வேண்டும். இத்திருநீற்றினை அணிந்து அக்காரியத்திற்குச் செல் என்று கூறி அனுப்பினார்கள். வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள் திருவான்மியூரில் பேசப்பட்ட நிலத்தின் கிரய பத்திரம் எழுதப்பட்டது. அன்று இரவு இரண்டு மணி அளவில் சுவாமிகள் அருகிலிருந்த ராஜபாதர் முதலியாரையும் மதுரை முதலியாரையும் அழைத்து, மயூர வாகன சேவையை விடாது நிகழ்த்துங்கள், என்னுடைய உடலை திருவான்மியூரில் சேர்த்து விடுங்கள் என்றார்கள். மறுநாள் புதன்கிழமை காலையில் சுவாமிகள் வழக்கப்படி குளித்துவிட்டு பூஜைகளையும் முடித்துவிட்டு அமர்ந்திருந்தார்கள். விரைவில் உடல் நீங்கப் பெறும் என உணர்ந்தார் சுவாமிகள். மருத்துவர்களால் சுவாமிகளின் உடல்நிலையை அறிய முடியவில்லை. முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று காலை ஏழு பதினைந்து மணிக்கு யாவரும் அறியும் வண்ணம் தமது சுவாசத்தை உள்ளுக்கு இழுத்தார்கள். அது வெளிவராமல் உந்தியில் மேலெழும்பி சுப்பிரமணிய பரவெளியில் கலந்து அடங்கியது.
அன்றைய தினம் வியாழக்கிழமையாகவும் அமரபக்ஷமாகவும் சஷ்டி திதியாகவும் அவிட்ட நட்சத்திரமாகவும் கூடிய நன்னாளாக அமைந்தது. முருகக் கடவுளை நேரில் கண்ட ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் நிர்விகல்ப சமாதியானது சென்னை நகரம் முழுவதும் விளம்பரம் செய்யப்பட்டது. சுவாமிகளை தரிசிக்க பெருங்கூட்டம் வந்ததால் திருவான்மியூரே ஜனசமுத்திரமாக காட்சியளித்தது. சுவாமிகளின் உடலுக்கு இரவில் கண்விழித்து செய்யும் பழக்கப்படி விசேஷ அபிஷேக ஆராதனைகள் இரவு முழுவதும் நடைபெற்றது. திருப்புகழ் ஓதியும் பல்வேறு வகை வாத்தியங்கள் ஒலியெழுப்ப அடியார்கள் தீவட்டி மத்தாப்புகள் கொளுத்தி ஒளி செய்ய அழகிய மலர் பல்லக்கில் பாம்பன் சுவாமிகளின் உடல் எழுந்தருளியது. முருகநாமம் விண்ணதிர்ந்தது. மறுநாள் முப்பத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு பதினைந்து மணிக்கு திருவான்மியூரில் சமாதி வைக்கப்பட்டது. மகான்களின் உடல் சமாதி வைக்கப்படும் பொழுது அழக்கூடாது அல்லவா? சுவாமிகளுடன் இருந்த அனுபவங்களே சென்னை நகர விண்ணில் ஒலி அலைகளாக தென்பட்டன. சுவாமிகளின் புகழே விண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டது. திருவான்மியூரில் இருக்கும் அதே பூமிதான் எங்கும் விரிந்துள்ளது. கந்தக் கடவுள் பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாடும் இடத்திற்கு நான் நிச்சயம் வருவேன் என்று எப்படி கூறினாரோ அதே போல் பாம்பன் சுவாமிகளின் பாடல் படிக்கும் இடத்திலெல்லாம் மின் இணைப்பு போன்று பாம்பன் சுவாமிகள் நேரில் வந்து இருளை அகற்றி ஒளியை நிச்சயம் வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் நாம் இன்றைய கௌமாரம் நிகழ்வை நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து வரும் இரண்டு நாட்களும் எங்களது குருமாதாவான திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் தானே இயற்றி மெட்டமைத்த முருகன் பாடல்கள் இங்கே வலம் வரும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளைய நிகழ்வில் நாம் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.